ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை 145ஆம் சங்கீதம் 18, 19, 20 வசனங்கள். இந்த மூன்று வசனங்களையும் நீங்கள் உங்களுடைய வேதாகமத்தில் திருப்பி வைத்துக் கொள்ளுங்கள். முதலாவது காரியம் நாம் கற்றுக்கொள்கிறது என்ன என்று சொன்னால், 18ஆம் வசனம் சொல்கிறது, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். முதலாவது, யாரெல்லாம் தேவனை உண்மையாய் நம்பிக்கையோடு உள்ளான இருதயத்திலே அவரை முழுமையாய் விசுவாசித்து கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு அவர் சமீபமாய் இருக்கிறார். ரெண்டாவது 19ஆம் வசனம் சொல்கிறது, அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். முதலாவது தம்மை நோக்கி உண்மையாய் கூப்பிடுகிறவர்களுக்கு அவர் அருகிலிருந்து உதவி செய்கிறார். இரண்டாவது, தேவனுக்கு பயப்படுகிறவர்களுக்கு, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள். யார் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள்? தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். அப்படியானால் யாரெல்லாம் தேவனுக்கு பயந்து தீமையை வெறுத்து அவருடைய வார்த்தையின்படி அவருடைய சத்தியத்தின்படி நடக்கிறார்களோ அவர்களுக்கு அவர் என்ன செய்கிறார்? அவர்கள் கூப்பிடுதலை கேட்கிறார். அவர்கள் கூப்பிடுதலை கேட்கிறார், கேட்டு பதில் கொடுக்கிறார். மூன்றாவது 20ஆம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் தம்மில் அன்பு கூறுகிற யாவருக்கும் அவர் என்ன செய்கிறார்? அவர்களை காப்பாற்றி அவர்களுடைய சத்துருக்களாகிய துன்மார்க்கர் யாவரையும் அழிப்பார் என்று சொல்லப்படுகிறது. எனவே அவருடைய பிள்ளைகளுக்கு, அவரில் அன்பு கூறுகிறவர்களுக்கு நல்ல ஒரு பாதுகாவல் கொடுக்கிறார், அவர்களை காப்பாற்றுகிறார். அருமையானவர்களே, மூன்று காரியங்கள். ஒன்று, உண்மையாய் தேவனை நோக்கி கூப்பிட வேண்டும், அப்போது அவர் அருகில் வருவார். ரெண்டாவது, அவருக்கு பயந்து நடக்க வேண்டும், அப்போது அவர் நம் கூப்பிடுதலை கேட்பார். மூன்றாவது, அவரில் அன்பு கூற வேண்டும், அப்போது அவர் நம்மை பாதுகாப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.